தருமபுரி தொகுதிக்கு உட்பட்ட மேச்சேரி பகுதியில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சென்னையில ரெண்டாயிரம் கோடியில உணவு பூங்கா அமைக்கிறோம். ரெண்டாயிரம் கோடியில உணவு பூங்கா அமைச்சு அந்த உணவு பூங்கா எல்லாம் ஆன்லைன்ல இணைக்கிறோம். நம்முடைய ஓமலூருக்கும் தாரமங்கலத்துக்கு இடையில காமனேரியில எட்டரை கோடி ரூபாய், எட்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவுல மிகப்பெரிய காய்கறி மாட்டு பாலம். அதுல குளிர்சா குளிர்சாதன வசதி, நீங்க போய் காய்கறி கொண்டு போகலாம், பழங்களை கொண்டு போகலாம். கட்டுப்படி ஆகலன்னு வச்சுக்க, பக்கத்திலேயே குளிர்சாதன கிடங்கு இருக்குது, அடுக்கி வச்சிடலாம். ஒரு மாசம் வரைக்கும் வாடகை கிடையாது. மறுபடி விலையேறினா வித்துக்கலாம், உடனே பணம், ஆன்லைன்லயே பணம். அது மட்டும் இல்ல, விவசாயிகள் தங்கும் வசதி, அங்கே விவசாயிகள் தங்கி சாப்பிடுறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாமே வசதி பண்ணி கொடுக்குறோம். இருபது கடைகள் இடமேடை எல்லாமே வசதி பண்ணி நம்முடைய பகுதியில ஆரம்பிச்சாச்சு. ஆக தமிழ்நாடு முழுவதும் இப்படி விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற காய்கறிகள் பழங்களுக்கு உரிய விலை கிடைக்க வேணும். நான் விவசாயம் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க விவசாயியுடைய எண்ணத்தை பிரதிபலிச்சுட்டே இருக்கிறோம். அதே போல பொட்டனேரி ஆடு ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. இந்த ஆராய்ச்சி நிலையத்துல உறைவிந்து நிலையம் ஏற்படுத்தப்பட்டு புது ரக தரமான ஆடு இன்றைக்கு எடை அதிகமா உள்ள ஆட்டை தயார் பண்றதற்கு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அந்த பொட்டனேரி ஆராய்ச்சி நிலையத்துல உறைவிந்து நிலையம் ஏற்படுத்தி நம்முடைய விவசாயிகளுக்கு தரமான நம்முடைய ஆடுகளை கொடுத்து வளர்த்து அதிகமான லாபம் சம்பாதிப்பதற்கு அந்த ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். அதே போல தலைவாசல் கூட்டுரோட்ல ஆயிரம் ஏக்கர்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏக்கர் ஆயிரம் ஏக்கர்ல மிகப்பெரிய கால்நடை பூங்கா. நம்மளாம் அதிகமா சேலம் மாவட்டத்துல பால் உற்பத்தி அதிகமா இருக்குது. ஆனா நம்முடைய பசுக்களுக்கு அடிக்கடி நோய் ஏற்படுறது. அந்த நோயிலிருந்து காக்க வேண்டும். அதற்காக கலப்பின பசு அதை உருவாக்கி விவசாயிகளுக்கு தரோம். அதே போல ஆடுகள் உற்பத்தி தரோம் அங்க. அதே போல கோழி, அதே போல மீன், இதெல்லாம் அந்த கால்நடை பூங்காவில் உற்பத்தி பண்ணி விவசாயிகள் கொடுக்குறாங்க. தொள்ளாயிரம் கோடி, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆசியாவிலேயே. அப்படி உருவாக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு அதை உற்பத்தி பண்ணி அந்த கலப்பின பசு கொடுக்கின்ற போது அதிகமான பால் கறக்கும், நோயிலிருந்து நோய் தாக்காத அளவுக்கு பாதுகாப்பா பசுவை வளர்க்க முடியும். அதையும் நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். அதே போல அங்கேயே நூறு கோடி ரூபாயில நம்முடைய பசுக்களுக்கு தரமான கன்று பிறக்க வேண்டும். அந்த கன்று பிறப்பதற்காக இன்றைக்கு மரபு திறன் மிக்க காங்கேயம் போன்ற நாட்டினம் மற்றும் கலப்பின காளைகளை கொண்டு புதிய உறைவிந்து உற்பத்தி நிலையம் நூறு கோடி ரூபாயில அங்கே அந்த திட்டத்தையும் கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம நம்ம விவசாயிகள் ஒரு ஐம்பது ஆடு அறுபது ஆடு விற்கணும்னா நேரா அங்கேயே கொண்டு விற்கலாம். அங்க வாங்கி ப்ராசஸ் பண்றாங்க. அதுக்கு ஒரு முந்நூறு கோடி ரூபாயில அந்த ஆட்டை தனியா கறி தனியா எலும்பு தனியா எல்லாம் எடுத்து பார்சல் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. கோழி ஆடுகள்லாம் அதையும் அங்க உற்பத்தி பண்றாங்க. ஏன்னா சந்தையில கொண்டு போனா கம்மியா விலைக்கு வித்துறாங்க விவசாயிகள். ஆகவே விவசாயிகளுக்கு தங்கள் வளர்க்கின்ற ஆடுகள் கோழிகளுக்கு உரிய விலை கிடைக்க வேணும். அதே போல தரமான ஆடுகள் அந்த கறிகள் மக்களுக்கு பொதுவாக பயன்படுது. ஹோட்டலுக்கு வெளிநாட்டு அனுப்புவதற்கும் இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இதுல ஆடு வளர்ப்பு அதிகம். நம்முடைய மேச்சேரி பகுதியில ஆடு வளர்ப்பு அதிகம், கோழி வளர்ப்பு அதிகம். அது நாம் வளர்க்கின்ற கால்நடைகளை அங்கே கொண்டு போய் விற்பனை செய்யலாம். அதை கொள்முதல் செய்ய அரசாங்கமே கொள்முதல் செஞ்சு உரிய உரிய விலை அப்பவே பணம் கொடுத்துறாங்க. இதையும் அம்மாவுடைய அரசு செயல்படுத்திருக்குது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் மேச்சேரியில புதிய புரட்சி புறவழிச்சாலை அமைக்கிறோம். புதிய புறவழிச்சாலை இந்த மேச்சேரியில உள்ள போகும்போது அடிக்கடி இந்த மெயின் ரோட்ல விபத்து ஏற்படுது, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அதுக்காக புறவழிச்சாலை. அதுபோல ஓமலூர் மேச்சேரி இந்த சாலையை அகலப்படுத்துறோம். ஓமலூர் மேச்சேரி சாலை. அதே போல ஓமலூர் கிட்ட ரயில்வே மேம்பாலம் கட்டுறோம். ஓமலூர் ரயில்வே மேம்பாலம், அது மட்டும் இல்ல அன்னூர் ஓலைப்பட்டி எல்லாம் மேட்டூர் வரைக்கும் மூணு ரயில்வே கிராசிங்லயும் பூராமே மேம்பாலம் கட்டுறோம். எல்லாம் பணி துவக்கியாச்சு. அதே போல பவானி மேட்டூர், நம்முடைய மேச்சேரி பவானி மேட்டூர் தொப்பூர் வரைக்கும் நான்கு வழிச்சாலையா உருவாக்கி தரோம். அதே போல போக்குவரத்து கழக பணிமனை அமைக்கப்படுது. நெடுஞ்சாலைத்துறை மூலியமா நம்முடைய மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள நூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ரோட்டை நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடியில சீர் செஞ்சிருக்கிறோம். இந்தியாவிலேயே சிறப்பான சாலை உள்ள மாநிலம் தமிழ்நாடு. நான் எட்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் போனேன். எட்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர்ல வெறும் தொண்ணூறு கிலோமீட்டர் ரோடு தான் சீர் செய்யா இருக்குது. அத்தனை ரோடும் சிறப்பான சாலைகள் அமைக்கப்பட்டு இன்றைக்கு மக்கள் போக்குவரத்துக்கு ஏற்ற சாலை, விபத்தில்லாத சாலை, குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட ஊருக்கு செல்லக்கூடிய அளவிற்கு தரமான சாலை அமைத்து கொடுத்திருக்கிறோம். அதே போல எட்டு பால பணி நடந்துட்டு இருக்குது, இரண்டு ரயில்வே பாலம் நடந்துட்டு இருக்குது. அதே இதையெல்லாம் இந்த பகுதிக்கு செயல்படுத்தப்பட்ட திட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம், கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம் நம்முடைய நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே, நாடாளுமன்றத்துக்கு நுழைந்த உடனே நம்முடைய முதல் கோரிக்கை கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம். அது வருகின்ற பொழுது நம்முடைய மேச்சேரி செழிக்கும். மேச்சேரி இருக்கிற பூமியெல்லாம் செழித்து இன்றைக்கு பாலைவனமா இருக்கின்ற பூமியெல்லாம் சோலையாக்கப்படும். நம்முடைய மக்கள் வளமோடு நலமோடு இன்றைக்கு வாழ அம்மாவுடைய அரசு அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தும் என்ற நேரத்தில் தெரிவித்து, மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி ஏற்பட வேண்டும், திறமையான பாரத பிரதமர் வேண்டும். அதே போல அண்மையிலே தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் வழங்குவது எங்களுடைய அரசு.